மர வரைபடத்தை கொண்டு விளைவுகளை எண்ணுதல். நான் ஒரு கார் விற்பனையாளரிடம் ஒரு பரிசு வென்றதாக வைத்துக் கொள்வோம். அவர் எனக்கு ஒரு காரை பரிசு கொடுப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். எந்த விதமான கார் தருவது என்பதை முடிவு செய்ய முதலில் இயந்திர வகையை தேர்வு செய்கிறார். அது இரண்டு வகையில் உள்ளது. முதல் வகை நான்கு வகையான சிலிண்டர்களை கொண்ட கார். இரண்டாம் வகை ஆறு வகையான சிலிண்டர்களை கொண்ட கார். அதை தேர்ந்தெடுக்க ஒரு காசு சுண்டி எறிந்து பூவாத்தலையா போட்டு பார்த்து எனக்கு கிடைப்பது நான்கு அல்லது ஆறு சிலிண்டரா என்று. அடுத்தது என்ன நிறம் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த கார் நான்கு நிறங்களில் இருக்கும். அவை சிவப்பு நிறம், நீல நிறம், பச்சை நிறம் மற்றும் வெள்ளை நிறம். இதையும் அவர்கள் தோராயமாக தான் தேர்வு செய்யப் போகிறார்கள். சிவப்பு, நீலம், பச்சை மற்றும் வெள்ளை நிற பந்துகளில் ஏதேனும் ஒன்றை எடுத்துதான் நிறங்களை தேர்வு செய்வார்கள். எனவே எந்த இயந்திரம் என்பதை ஒரு காசு சுண்டி எடுப்பார்கள். எந்த நிறம் என்பதை பந்துகளை கொண்டு தேர்வு செய்வார்கள். நான் ஒரு ஆறு சிலிண்டர் உள்ள வெள்ளை கார் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவ்வாறு கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன என்று யோசிப்போமா? இந்த காணொளியை நிறுத்திவிட்டு நீங்கள் சற்றே யோசித்து பாருங்கள். இதன் சாத்தியங்கள் என்ன? அதில் எது ஆறு சிலிண்டர் வெள்ளை காருக்கு பொருந்தும் என்று. முதலில் இயந்திர முடிவை பற்றி யோசிப்போம். நமக்கு கிடைப்பது நான்கு அல்லது ஆறு சிலிண்டர் இயந்திரம். நமக்கு நான்கு சிலிண்டர் இயந்திரம் கிடைக்கலாம் அல்லது ஆறு சிலிண்டர் இயந்திரம் கிடைக்கலாம். நான்கு சிலிண்டர் இயந்திரம் என்றால் சிவப்பு, நீலம், பச்சை அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆறு சிலிண்டர் இயந்திரம் என்றாலும் சிவப்பு, நீலம், பச்சை அல்லது வெள்ளை நிறத்தில்தான் இருக்கும். இதில் எத்தனை விளைவுகள் உள்ளன? இதை இந்த செடிப்படத்தின் இலைகளை பார்த்து எண்ணி பார்க்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மொத்தம் எட்டு விளைவுகள் உள்ளன. அதாவது இரண்டு விதமான இயந்திரங்கள், நான்கு விதமான நிறங்கள். எனவே இரண்டு பெருக்கல் நான்கு, நான்கு உள்ள ஒரு குழு மற்றும் நான்கு உள்ள ஓர் இரண்டாம் குழு. இங்குள்ள விளைவு நான்கு சிலிண்டர் நீலக்காருக்கானது. இங்குள்ள விளைவு ஆறு சிலிண்டர் பச்சை காருக்கானது. எனவே எட்டு சரிசமமான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதில் நாம் எதிர்பார்க்கும் ஒரு விளைவு ஆறு சிலிண்டர் வெள்ளை நிறக்கார். அதுதான் இங்கே இருப்பது. இதற்கான நிகழ்தகவு ஒன்றின் கீழ் எட்டு. இந்த செடிப்படம் வரைய இது மட்டுமே வழியல்ல. நாம் நிறத்தை கொண்ட பிரிவை முதல் வரிசையில் யோசித்திருக்கலாம். நாம் சிவப்பு, நீலம், பச்சை அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஒவ்வொரு நிறத்திற்கும் நான்கு அல்லது ஆறு சிலிண்டர் இயந்திரம் அமையலாம். ஒவ்வொரு நிறத்திற்கும் நான்கு அல்லது ஆறு.
இந்த செடிப்படத்தை வரைந்து எல்லா விளைவுகளையும் கண்டறிய இது இன்னொரு வழி. இந்த விளைவு ஆறு சிலிண்டர் சிவப்பு காருக்கானது. இது நான்கு சிலிண்டர் சிவப்பு காருக்கானது. நமக்கு வேண்டியது வெள்ளை நிற கார். அது இங்கே இருக்கிறது. எனவே இங்கு எட்டு சரிசமமான விளைவுகள் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் இங்குள்ள நான்கு நிறங்களில் கார்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நிறத்திற்கும் இரண்டு வகையான இயந்திரங்களும் இருக்கின்றன. எனவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது சரிசமமாக இருக்கிறது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கணித முறையுடன் நாம் மீண்டும் சந்திப்போம்.